இந்த கட்சி வளர்ச்சிகளோடு வந்த ஒரு அமைப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் பரிணாமம் பெற்றிருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், அவர்களுடைய உரிமைக்கான வேலை திட்டங்கள் என்று பல நல்ல விடயங்களை முன்வைத்தும் தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அநீதி இழைக்கப்படக்கூடாது. முக்கியமாக தொடர்ந்தும் மேட்டுக்குடி சித்தாந்தத்திலே, அல்லது நாங்கள் சொல்வோம் அவர்கள் சொல்வதை நாங்கள் தலையாலும் காலாலும் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற, எங்களை எப்பொழுதும் அவர்கள் என்று எண்ணுகிறவர்களுடைய தலக்கணம் இங்கு செல்லுபடி ஆகாது என்பவற்றை வைத்து கட்டமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்றும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறது. பெரும் தேசியவாதிகள் என்று தங்களை இனங்காட்டிக் கொண்டவர்கள் எமது மக்களை ஒரு தொண்டர்களாக அவர்கள் சொல்வதை அப்படியே 100% ஒழுகுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்கள். எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பேசினார், தன்னுடைய பலிகளை பற்றியெல்லாம் சொன்னார். அவர்கள் சொன்னதன் அடிப்படை என்னவென்றால், அவர்கள் ஆக்கி வைத்த அந்த எண்ணக்கருதான் ஈட்டிலே 77ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டைக்கு பின்னர் போராக வெடித்தது. அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள், எத்தனையோ எரிப்புகள், எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ அழிவுகள், எவ்வளவோ இடம்பெயர்வு வெளிநாட்டுக்கெல்லாம் மக்கள் ஓடினார்கள். என்னுடைய தலைமுறை போராட்டத்திலும் வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது. இப்பொழுது இருக்கிற தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? 75 ஆண்டுகள் தாண்டியும் இன்னமும் அதே தலைவருடைய பிள்ளைகள் வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதுதான் மேட்டுக்குடி சித்தாந்தம் என்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த தொழிலாளர் தினத்திலே முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொண்டர்களை தேடவில்லை, தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய நலனை தேடுகிறது. வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது, எங்களை இன்னும் ஒரு அழிவு நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடாது, அவர்கள் செய்கிற மோசமான உரையிலே எங்களுடைய மக்கள் மயங்கி அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தொழிலாளர்களை காப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்காகவும் அரசியல் பணியை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி செய்து வருகிறது.